ஹலோ வீவர்ஸ், எல்லோருடைய வீடுகளிலுமே பள்ளியானது இருப்பதை நம்ம பார்த்துருப்போங்க. அப்படிப்பட்ட அந்த பள்ளியே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது, நல்லது நடக்க போகுதா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்த சில குறிப்பால் நமக்கு முன்கூட்டியே உணர்த்தி விட்டுருங்க. அதாவது பள்ளியுடைய சத்தம், அதே போல் பள்ளியானது நம்முடைய உடல் மீது விழுவது போன்ற பல விஷயங்களை வைத்து நம்முடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த பள்ளியானது நமக்கு முன்கூட்டியே உணர்த்தி விட்டுருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில பள்ளி குறித்து நீங்க ஏதாவது ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வீட்டில் நாம் ஒரு காரியத்தை பற்றி பேசிக்கொண்டு இருப்போங்க. அப்போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பள்ளியானது திடீரென சத்தமானது போடுங்க. அப்போது பெரியவர்கள் பாருங்க பள்ளியே சொல்லிருச்சு, நிச்சயம் இந்த காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே தான் பள்ளி எந்த நாளில் எந்த திசையில இருந்து சத்தம் எழுப்பினால் என்ன பலன் ஏற்படும் அப்படிங்கிறத குறித்து பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டு இருக்குங்க. அது குறித்து நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை கிழக்கு திசையில பள்ளியானது சத்தம் போட்டால் பயம், திங்கட்கிழமை தனலாபம், செவ்வாய்க்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில பள்ளியானது சத்தமிட்டால் சம்பத்தானது கிடைக்குங்க. புதன்கிழமை அன்று சத்தம் போட்டால் சந்தோஷமும், வியாழக்கிழமை அன்று சத்தம் போட்டால் அன்றைய தினம் அசுபமாக ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. மேலும் வெள்ளிக்கிழமை அன்று கிழக்கு திசையை நோக்கி பள்ளியானது சத்தம் போட்டால் சுப செய்தியும், சனிக்கிழமை அன்று இப்படி நடந்தால் நற்செய்தியும் தேடி வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் பள்ளி சத்தம் போடுவது வியாழக்கிழமை அன்று மட்டும் பார்த்தீங்கன்னா சில அசுபமான விஷயங்களை கொடுக்குங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படுத்தாது. மேலும் தென்கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா பள்ளியானது சத்தம் போட்டால் ஞாயிற்றுக்கிழமை அன்று தீமைகளானது அதிகமாக நடக்குங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை தென்கிழக்கு திசையில் இருந்து பள்ளியானது சத்தம் போட்டால் அன்றைய தினத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. திங்கட்கிழமை அன்று சத்தம் போட்டால் கலகமானது ஏற்படும். செவ்வாய்க்கிழமை அன்று சத்தம் போட்டால் பந்து லாபமானது கிடைக்குங்க. புதன்கிழமை அன்று ஏற்பட்டால் தன லாபமும், வியாழக்கிழமை அன்று நல்ல ஒரு சன்மானமும் நம்முடைய கைக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேரும். வெள்ளிக்கிழமை அன்று தென்கிழக்கு திசையில பள்ளியானது சத்தமிட்டால் அலங்காரமானது சிறப்பானதாக இருக்குங்க. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகப்படியாக நம்மளை நம்ம செல்ஃபாகவே பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது செல்ஃப் கேரிங் அதிகமாக அன்றைய தினத்தில் இருக்குங்க. சனிக்கிழமை அன்று கிழக்கு திசையை, அதாவது தென்கிழக்கு திசையை நோக்கி சத்தமிட்டால் திரவியம் என்று அர்த்தம். தெற்கு திசையில் பள்ளியுடைய சத்தம் கேட்டால் ஞாயிற்றுக்கிழமைகளில் சுகமான விஷயமானது பல நல்லதாக நடக்க கொடுங்க. அதுவே திங்கட்கிழமை அன்று பள்ளியானது தெற்கு திசையை நோக்கி சத்தம் போடுது அப்படின்னா அன்றைய தினத்தில் நம்முடைய வீடுகளில் ஏதாவது ஒரு சில பகைகளானது ஏற்பட போகிறது. அதன் மூலமாக சில பிரச்சனைகளானது நம்முடைய வீட்டிற்கு வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு அர்த்தங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று தெற்கு திசையில் பள்ளியுடைய சத்தம் கேட்டால் ஏதாவது சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு அதன் மூலமாக நம்ம ரொம்பவே வசனத்தோடு இருப்போங்க. மேலும் புதன்கிழமை அன்று இப்படி சத்தம் போட்டால் சரீர பீடையானது உருவாகும். வியாழக்கிழமை அன்று தெற்கு திசையில பள்ளியுடைய சத்தம் கேட்பின் தன லாபமானது கிடைக்கப் போகிறது. அதே போல வெள்ளிக்கிழமை அன்று கேட்பதன் மூலமாகவும் வரவானது ஏற்படும். சனிக்கிழமை அன்று தெற்கு திசையில பள்ளியுடைய சத்தம் கேட்டால் ராஜ தரிசனமானது அன்றைய தினத்துல உங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தென்மேற்கு திசையில பள்ளியுடைய சத்தம் கேட்கும்போது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் அந்த நாள் பார்த்தீங்கன்னா வரவாக அமைய கொடுங்க. திங்கட்கிழமையாக இருந்தால் விரோதமானது அன்றைய தினத்துல உங்களுக்கும் உங்களுடைய கூட இருக்கிறவங்களுக்கும் ஏற்படலாம். செவ்வாய்க்கிழமை அன்று சத்ருவும், புதன்கிழமை அன்று பந்து கஷ்டம், வியாழக்கிழமை காரிய சித்தி, வெள்ளிக்கிழமை நற்செய்தி, சனிக்கிழமை ரோகம் என்று அர்த்தமாகுங்க. மேலும் மேற்கு திசையில பள்ளியுடைய சத்தம் ஒலித்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அதீதமான சண்டை சச்சரவுகளானது வீடுகளில் ஏற்படுங்க. ஸோ இனி இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா மறந்துடாதீங்க. திங்கட்கிழமை ராஜ தரிசனம், செவ்வாய்க்கிழமை அனுகூலம், புதன்கிழமை பார்த்தீங்கன்னா பயணம், வியாழக்கிழமை நஷ்டம், வெள்ளிக்கிழமை சந்தோஷம், சனிக்கிழமை ரோகம் என்று அர்த்தமாகும். மேலும் வடமேற்கு திசையில பள்ளியுடைய சத்தம் ஒலித்தால் ஞாயிற்றுக்கிழமையில வஸ்திரமானது கிடைக்கும். திங்கட்கிழமை அமங்கலமாக நடக்குங்க. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தூர தேசம் போயிட்டு வரலாம். புதன்கிழமை தனவநாசம், வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நற்செய்தி, வெள்ளிக்கிழமை கலகம், சனிக்கிழமை ஸ்திரீ என்று அர்த்தமாகும். மேலும் வடகிழக்கு திசையில பள்ளியுடைய சத்தம் ஒலித்தால் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் அந்த நாள் லாபமானது கிடைக்குங்க. திங்கட்கிழமையாக இருந்தால் கல்யாணம், செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் வாகனம், புதன்கிழமையாக இருந்தால் தோல்வியானது ஏற்படும் என்பதால இந்த நாட்களில் எந்த விஷயத்தை தொடங்குவதாக போட்டியாக நினைத்தாலுமே அதை கொஞ்சம் நேரம் ஒத்தி வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சத்ரு பயம், சனிக்கிழமை திருடர் பயம் என்று அர்த்தமாகும். வீட்டின் கீழே பூமி பகுதியில் பள்ளியானது சத்தமிட்டால் ஞாயிற்றுக்கிழமை காரிய நாசமானது ஏற்பட்டுவிடும். திங்கட்கிழமை அன்று ஐஸ்வர்யமும், செவ்வாய்க்கிழமை அன்று மிக லாபமும், புதன்கிழமை அன்று ஐஸ்வர்யமும், வியாழக்கிழமை சில நஷ்டங்களையும் பார்த்தீங்கன்னா கொடுத்து விற்றும் என்பதால் வியாழக்கிழமை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை கவனம், சனிக்கிழமை பெரிய காரிய சித்தியானது உண்டாக போகிறது. மேலும் வீட்டின் மேல் மேலே மேல்கூரையில் பள்ளியானது சத்தமிட்டால் ஞாயிற்றுக்கிழமை ஜெயமும், திங்கட்கிழமை கேடும், செவ்வாய்க்கிழமை பிரயாணம், புதன்கிழமை நற்செய்தி, வியாழக்கிழமை கலகம், வெள்ளிக்கிழமை வாஸ்து லாபம், சனிக்கிழமை காரியம் நடைபெறாது என்று அர்த்தமாகும். நாம் ஏதாவது ஒரு காரியமாக பேசிக்கொண்டு இருந்தால் அந்த நேரத்தில் பல்லி சத்தம் எழுப்பினால் அது என்னால் எந்த திசையில இருந்து பல்லி சத்தமிட்டது என பார்த்து பலனை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி வாழ்க்கையில அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. காரியமானது ஜெயமாகும். மேலும் நம்முடைய உடம்புல தலை முதல் கால் வரை பல்லி எங்கு விழுந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். பல்லிகள் நம்முடைய வீட்டில் நம்முடனேயே வசிக்கக்கூடிய ஒரு உயிரினமாகவே அமைஞ்சிருக்குங்க. நமது வீட்டில் சில இடங்களில் பல்லி கத்தினால் நல்லது நடக்கும், சில இடங்களில் கத்தினால் தீயவை நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டைய காலங்களில் பல்லியை பற்றி கௌரி சாஸ்திரமானது சொல்லியிருக்குங்க. மனிதர்களுக்கு நல்ல சகுனங்களையும் கெட்ட சகுனங்களையும் பல்லிகள் மூலமாக உணர்த்துவதற்கு கடவுள் அனுப்பிய ஒரு உயிர் தான் என்று புராணங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பல்லியை சொல்லப்படுதுங்க. அதாவது நம்முடைய வீட்டில் பல்லி இருப்பது மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது. வட இந்தியாவில் தீபாவளி பண்டிகை நாளில் வீட்டிற்குள் பல்லியை பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு செல்வமும் வளமும் வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கையானது அதிகமாக இருக்குங்க. மேலும் இன்றைக்குமே அட்சய திருதி நாட்கள்ல பல்லியை பார்த்தால் செல்வமானது அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ஒருவர் உறங்கிக் கொண்டு இருக்கும்போது கண்களின் மீது பல்லி விழும். கண்ணின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் பயம் வரும். வலது பக்கம் பல்லி விழுந்தால் சுகமானது உண்டாகும். மூக்கின் இடது பக்கத்துல பல்லி விழுந்தால் கவலை அதிகரிக்கும். மூக்கின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் நோய்களானது வரும். காதின் இடது பக்கம் பல்லி விழுவது லாபத்தை தரும். வலது காதின் மீது பல்லி விழுந்தால் ஆயுள் பலமானது அதிகரிக்கும். பல்லியானது தலையில பட்டு முகத்துல விழுந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டமானது அவங்களுக்கு அன்றைய தினத்துல கிடைக்க போகிறது. முகத்துல நெற்றியின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் கீர்த்தி வலது பக்கம் அதிகரிக்கும் என்று சொல்வார்கள். மேலும் கழுத்தில் பல்லி இருந்தால் தலையின் வலது பக்கத்தில் கழுத்துக்கு மேல் பல்லி விழுந்தால் இல்லைனா வந்து பட்டாலேயோ பல்லி விழுந்தவரின் மூத்த சகோதரர் இல்லைனா சகோதரிக்கு ஏதேனும் பிரச்சனையானது உண்டாகலாம். தலையின் இடது பக்கத்துல கழுத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பல்லி விழுந்தால் அல்லது பட்டால் பல்லி விழுந்தவரின் மூத்த சகோதரர் இல்லைனா சகோதரிக்கு ஏதேனும் சில பிரச்சனைகளானது வந்துவிடும். பொதுவாகவே தலையில பல்லி விழுந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தலையின் ஒவ்வொரு பகுதியில விழுந்தாலுமே ஒவ்வொரு விதமான பலனானது இருக்குங்க. தலையில இடது பக்கம் பல்லி விழுந்தால் துன்பமானது ஏற்படும். அதுவே வலது பக்கம் விழுந்தால் கலகமானது வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையின் முன்பகுதியில பல்லி விழுந்தால் நிதி ரீதியான ஆதாயங்கள் லாபங்களானது கிடைக்கும். தலையின் பின்பகுதியில பல்லி விழுந்தால் தடைகள் ஏற்படும். எதையாவது செய்ய திட்டமிட்டு இருந்தால் அது தாமதமாகும். தலையின் நடுப்பகுதியில உச்சி மண்டையில பல்லி விழுந்தால் உடல் நல பாதிப்பானது ஏற்படும். ஏற்கனவே உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்தால் மருத்துவ ஆலோசனை மற்றும் தேவைப்பட்டால் மருத்துவ சோதனைகள் மேற்கொண்டுட்டு வருவது உங்களுக்கு மிக மிக நல்லதாக இருக்க கொடுங்க.
மேலும் தலைமுடியில படும்
படி பள்ளி விழுந்தால் கவனமாக இருக்கணுங்க. வாகன பயணங்கள்ல நிதானமாகவும் கவனமாகவும் வாகனத்தை ஓட்ட வேண்டும். பெண்களுக்கு நெற்றி வகுட்டுல குங்குமம் வைக்கக்கூடிய இடத்துல பள்ளி விழுந்தாலோ இல்லைனா பட்டாலேயோ விழுந்தவரின் அம்மா இல்லைனா சகோதரிக்கு ஏதேனும் பிரச்சனையானது உண்டாகும் என்பதால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆண்கள் இல்லைனா பெண்களின் பின் தலையில முடியில் பள்ளி விழுந்தால் விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்படுங்க. இது உடல் நலம் பாதிப்பையும் குறிக்கும். சொத்து இழக்க நேரிடலாம், இல்லைனா பணமானது தொலைந்து போகலாம். நெற்றியின் இடது பக்கம் பள்ளி விழுந்தால் கீர்த்தியும், வலது பக்கம் பள்ளி விழுந்தால் லட்சுமி கலாச்சமும் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. மேலும் இது மாதிரி பள்ளி விழுந்த அனுபவம் உங்களுக்கும் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.